Hello guys, welcome to my channel. இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் Bigg Boss season nine Tamil show பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபேமிலி ரவுண்ட் வந்து முடிஞ்சதுன்றே சொல்லலாம். எல்லாருடைய பெற்றோர்களோ அல்லது உறவினர்களோ அல்லது நண்பர்களோ யாராவது ஒருத்தங்க வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்துட்டு போயிட்டாங்க. இருபத்தி நாலு மணித்தியாலம் வந்து பார்வதியோட அம்மா மட்டும் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருந்தது. அப்படின்னு சொன்னால் எல்லாரோட எதிர்பார்ப்பு மாதிரி பார்வதியோட அம்மா வந்து பார்வதிக்கு ஏதாவது அட்வைஸ் கொடுத்தாங்கன்னு சொன்னால் அட்வைஸ் அவங்க கொடுத்தாங்களான்னு சொன்னால் இல்லைன்னு தான் சொல்லலாம். ஏனென்று சொன்னால் என்ன எதிர்பார்த்தாங்களோ அது அங்கே கிடைக்கலன்னு தான் சொல்லலாம். பார்வதி வந்து ஏன் இந்த மாதிரியம்மா பண்ணுற, நீ வந்து விளையாடத்தானே வந்த, நீ விளையாட்டை மட்டும் பார்த்தா போதும் தானே, தேவையில்லாத விஷயங்களையும் வந்து நீ வந்து பண்ணுற மாதிரி இருக்குது, இது உனக்கு மட்டும் இல்லை மற்றவங்களுக்கும் அது நல்லதில்லை, பார்த்து கொண்டிருக்கிறவங்களும் வந்து முகம் சுளிக்கிற மாதிரி தான் இருக்குது என்ற மாதிரி வந்து அவங்க அட்வைஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தா அவங்க வந்து அந்த மாதிரி அட்வைஸ் கொடுக்கல. ஒருவேளை வந்து நேரடியாக எப்படி சொல்கிறேன்னு தெரியாமல் அவங்க அதை சொல்லாமல் போனாங்களோ தெரியலை. ஆனால் வந்து பார்வதி வந்து ரொம்ப சந்தோஷமாக சிரிச்சிட்டு ஏதோ வந்து தான் அந்த வீட்டுக்குள்ளே ரொம்பவே சாதிச்சிட்டேன், அதை பார்த்து தன்னுடைய அம்மா பெருமையாக நினைக்கிறாங்கன்ற மாதிரி தான் அவங்கண்ட எண்ணம் இருக்குது. அதாவது வந்து தான் விளையாடின விளையாட்டில் வந்து எல்லாமே நல்லா தான் இருந்தது, எதுவுமே தப்பு சொல்கிறதுக்கு இல்லைன்ற மாதிரி தான் அவங்கண்ட பேச்சுமே இருக்குது. அங்கே வந்து எல்லா கண்டஸ்டண்ட்டு பேரண்ட்ஸோ அல்லது அவங்களோட உறவினர்கள் யாராக இருந்தால் கூட பார்வதியை பற்றி நல்ல விதமாக சொல்கிறதுக்கு அங்கே எதுவுமே இருக்கலைன்னு சொல்லலாம். அதாவது வந்து பார்வதியை நம்பாத நம்ப வேண்டாம், பார்வதி கொஞ்சம் வந்து கவனம், பார்வதியோட பேசுகிறது கொஞ்சம் கவனம் என்ற மாதிரி தான் அவங்க வந்து பார்வதியோட கதைக்க போனாலே ஏதாவது பிரச்சனை வந்துடுமோன்ற மாதிரி தான் வந்து விலத்தி இருக்க சொல்கிற மாதிரி தான் அவங்கள்ட பேச்சு எல்லாமே இருந்தது. ஒரு சில பேர் வந்து அதை பற்றி பேசவே இல்லை. அந்த பேசினவங்களை பார்த்தா அவங்க வந்து அவங்க குறை சொல்கிற மாதிரி தான் பேசினாங்க. இப்போ விக்ரம் என்ற அம்மாட்ட கூட அவங்க வந்து பார்வதி ஏதோ ஒரு விஷயம் கேட்டிருந்தாங்க, எப்போ பார்த்தாலும் என்னை வேலை செய்ய சொல்லியே சொல்கிறாங்க, கொஞ்சம் சொல்லுங்கன்ற மாதிரி வந்து சொல்லும்போது என்ன தான் இருந்தாலும் நிறைய நேரமாக இவங்க ஆக்யூ பண்ணுறதை நீங்கள் ரெண்டு செகண்ட்லேயே முடிச்சுட்டு போயிருங்கன்ற மாதிரி, ரெண்டு நிமிஷத்துலேயோ ரெண்டு செகண்ட்லேயோ முடிச்சுட்டு போயிருங்கன்ற மாதிரி வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. அதாவது வந்து மற்றவங்க நிறைய நேரமாக ஆக்யூ பண்ணுறாங்க ஒரு பிரச்சனையை, நீங்கள் சிம்பிளாக அந்த பிரச்சனையை வந்து பெருசாக்கிட்டு போகிறீங்கன்ற மாதிரி தான் அவங்க சொல்லியிருப்பாங்க. அவங்க முடிச்சுட்டு போகிற ஆள் இல்லை, பெருசாக்கிட்டு போகிறாங்கன்ற மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் வந்து அமித்தோட ஒய்ஃப் வரும்போது கூட அவங்களுமே சொல்லியிருந்தாங்க, பார்வதியை வந்து நம்ப வேண்டாம்ன்ற மாதிரி வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. அவங்க நேரடியாக சொல்லலை, பின்னாடி பேசுகிறாங்க என்ற மாதிரி, அதாவது வந்து வினோதனாவை தவிர மற்ற மற்றவங்க பின்னாடி பேசுகிற மாதிரி தான் இருக்குன்னு சொல்லும்போது பார்வதிமான்ற மாதிரி வந்து கேட்கும்போது ஆமாம் அந்த கோட்டாஸ்கில் வந்து அவங்களுமே வந்து இவங்க எல்லாரோட குட் புக்ஸ்லேயும் இருக்க பார்க்குறாங்க என்ற மாதிரியான ஒரு விஷயத்த சொன்னாங்கன்ற விஷயத்த சொல்கிறாங்க. இதை மாதிரி வந்து கம்ருதீனோட சிஸ்டர் வந்திருந்தாங்க இல்லையா, அவங்க கூட வந்து சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னால் தங்கச்சி என்ற மாதிரி வந்து கம்ருதீனுக்கு சொல்லிட்டு போனாங்க. அவங்க அக்காண்டு கூப்பிட்டாங்க, நான் வந்து தங்கச்சி என்ற மாதிரி வந்து சொன்னன்ற மாதிரி வந்து சொன்னாங்க. உனக்கு அவங்க தங்கச்சி என்ற மாதிரி தான் அவங்க ஒரு விஷயத்த வந்து சொல்லிட்டு போகிறாங்க. இது மட்டும் இல்லாமல் வந்து கேமுக்கு வந்து நீங்கள் வந்திருக்கிறீங்க, அந்த வேலையை பாருங்கன்ற மாதிரி வந்து இவங்களுக்கு அட்வைஸ் பண்ணியிருந்தாங்க. பார்வதி அவங்க போகும்போது சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னால், நீங்கள் பெருமைப்படுற மாதிரி நாங்கள் இங்கே செயற்படுவோம்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அப்படி சொல்லும்போது அவங்க திரும்ப என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், நீங்கள் உங்களுடைய அம்மாவை பெருமைப்படுத்துங்க, என்னுடைய தம்பி வந்து என்ன பெருமைப்படுத்தட்டுமன்ற மாதிரி வந்து சொன்னாங்க. அது அவங்களுக்கு கண்டிப்பாக விளங்கி இருக்கும். பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு விளங்குதுன்னு சொன்னால் பார்வதிக்கு விளங்காத நல்லாவே விளங்கியிருக்கும். ஆனால் அவங்க விளங்காத மாதிரி ஆன்ற மாதிரி வந்து சிரிச்சுட்டு விட்டுட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து பிக் பாஸை வந்து பார்வதி இதெல்லாம் வெளியில் பேசி கொள்ளலாம்ன்ற மாதிரி வந்து விட்டுட்டாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு டைம் போயிட்டுது. இந்த மாதிரி வந்து ஒவ்வொருத்தருடைய வீட்டில் இருந்து வந்தவங்களும் அதே மாதிரி சுபீட் சாண்ட வீட்டில் இருந்து வந்தவங்களும் கூட பார்வதி அவங்க நல்ல மாதிரி சொன்ன மாதிரி இல்லை. யாரை நல்லா சொன்னாங்கன்னு சொன்னால் வினோத்தை தான் வந்து எல்லாருமே நல்லா சொன்னாங்க. ஏன்னு சொன்னால் உண்மையிலேயே வந்து அவங்க வந்து மனசுக்கு ஒன்றை வச்சு வெளியில் ஒன்றை கதைக்கிறவங்க மாதிரி இல்லை. என்ன மனசில் படுதோ அதை கதைக்கிறாங்க. அதுவுமே இன்னொருத்தங்களுக்கு தீங்கு விளைவிக்கிற மாதிரி அவங்களோட செயற்பாடுகள் இல்லை. அந்த மாதிரியான ஒரு பர்சனாக தான் அவங்க இருக்கிறாங்க. எல்லாருமே வந்த வந்த பேரண்ட்ஸாக இருக்கட்டும் அல்லது அவங்களோட உறவினர்களோ ஃப்ரெண்டோ யாராக இருந்தாலும் வினோத் அண்ணாவோட நீங்கள் பழகுங்க, வினோத் அண்ணாவோட உங்களை டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, வினோத் அண்ணாவோட சேர்ந்து நீங்கள் கதைச்சிட்ருக்கலாம் தானே என்ற மாதிரி வந்து மற்றவங்களோட கதைக்கிறீங்க. வினோத் அண்ணா கம்ருதீன், அதாவது வந்து கம்ருதீன் வினோத் இவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பாக வந்து ஃபைனலில் இருப்பாங்கன்றதை டிசைட் பண்ணிட்டாங்க போல் இருக்குது. வினோத் வந்து இருக்கிறக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ வரைக்கும் பார்க்கும்போது வந்து வினோத் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கிறக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்தடுத்த வாரங்களில் கொடுக்கப்படுற டாஸ்க்குகளில் அவங்க எப்படி வந்து விளையாடுறாங்களோ தெரியலை. இதுவரையும் அந்த அளவில் பார்க்கும்போது அவங்க வந்து ஃபைனலில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க வந்து தான் அவங்க தான் வந்து எல்லாரையும் விட அதிகமான ஓட்டும் எடுத்திருக்கிறாங்க. உள்ளுக்குள்ளே வீட்டுக்குள்ளே வர்றவங்களே இவ்வளவு சொல்கிறாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து மற்றவங்க எப்படி அவங்கள அவங்களுக்குமே நல்லவங்க மாதிரி தானே தெரிஞ்சிருக்கும். கம்ருதீனோட ஃப்ரெண்டாக இருக்கட்டும் அல்லது வந்து சுவீட்ஸாவோட ஃபேமிலியிலேருந்து வந்தவங்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து அமித்தோட ஒய்ஃபாக இருக்கட்டும், அவங்க எல்லாருமே வந்து வினோத்தை நல்லா தான் சொல்லியிருந்தாங்க. வினோத்தோட நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், வினோத் கம்ருதீனோட சேர்ந்து நீங்கள் விளையாடலாம்ன்ற மாதிரி தான் அவங்க சொல்லிட்டு போயிருந்தாங்க. அதுலேருந்து என்ன விளங்குதுன்னு சொன்னால் வினோத் கம்ருதீன் அவங்களுக்கு சப்போர்ட் கூட வெளியில் அவங்க அவங்க நல்லா வந்து விளையாடுறாங்க, அவங்க ஃபைனல் வரைக்கும் வருவாங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் நல்ல பேரும் அதே மாதிரி வந்து இந்த பிக் பாஸ் வீட்டுக்கு அந்த இடத்துலேயே வந்து வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு நல்லா யாரை பிடிச்சிருக்குன்னு சொன்னால் வினோத்தை தான் பிடிச்சிருக்கு. அவங்க சில சில இடங்களில் கோவப்படுறாங்க, சில சில இடங்களில் வந்து அவங்க கதைக்கிறதுக்கு முன்னாடி இவங்க பேசிடுவாங்க. இருந்தாலுமே வந்து அவங்க வந்து யாருக்குமே இந்த தீங்கும் பண்ணணுமன்ற மாதிரி இல்லை, எல்லாரோடையும் பழகுறாங்க.
குரூப்பாக வந்து இவங்க மட்டும்தான் பேசணும், இவங்களோட மட்டும்தான் பேசணும், மற்றவங்களோடையெல்லாம் நான் பேச மாட்டேன் அந்த மாதிரியெல்லாம் இருந்த மாதிரியே தெரியலை. அவங்க எல்லாரோடையும் வந்து ஜாலியாக பேசிகிட்ருக்காங்க. இந்த மாதிரி தான் இருப்பாங்க போல இருக்குது, அந்த மாதிரி பேசிகிட்ருக்குறாங்க. இது மட்டும் இல்லாமல் வந்து அப்படின்னு சொன்னால் பார்வதியின் அம்மா வந்து போகும் வரைக்கும் எதுவுமே சொல்ல இல்லையான்னு சொன்னால் சொல்லியிருந்தாங்க. அவங்க எப்போ சொல்கிறாங்கன்னு சொன்னால் போகிறதுக்கு கொஞ்சம் நேரம் டைமுக்கு தான் வந்து அவங்க வந்து பார்வதிக்கு அட்வைஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். அந்த நேரத்துலேருந்து அவங்களுக்கு நிறைய நேரம் இருந்தது தானே, மற்ற பேரண்ட்ஸோட ஒப்பிடும்போது அவங்களுக்கு நிறைய டைம் இருந்தது. ஆனால் அவங்க வந்து பெருசாக அந்த நேரத்தில் அதை கண்டஸ்டன்ஸை பற்றி பெருசாக வந்து இவங்களுக்கு வந்து சொல்லலை. என்னத்துக்காக என்று சொன்னால் எல்லாருமே வந்து லைஃப்பை பார்த்துட்டு வருவாங்க. அங்கே உள்ள வாரவங்க இருக்கிறாங்க எல்லாமே அவங்க வந்து லைஃப்பை பார்த்துட்டு வருவாங்க. வரும்போது வந்து இவங்க ஏதாவது பேசினா அதை அதிலே அவங்க பார்த்துருவாங்க. பார்த்துட்டு இங்கே இவங்க நல்ல மாதிரி உங்களுக்கு தெரியுறாங்க பார்வதியோட அம்மா, ஆனால் வெளியிலேருந்து பார்க்கும்போது இவங்க வந்து திவ்யாவை இப்படி சொன்னாங்க, யார் சுபீட்சாவை இப்படி சொன்னாங்க, அரோராவை இப்படி சொன்னாங்கன்ற மாதிரி வந்து சொல்லிடுவாங்க இல்லையா. அவங்களோட ஃபேமிலி வந்து சொன்னால் அவங்களே மற்ற கண்டஸ்டன்ட்டுக்கு சொல்லுவாங்க, இவங்க இப்படி எங்களை சொல்லியிருக்கிறாங்களா, லைஃப்பில் பார்த்துட்டு வந்து சொன்னாங்கன்ற மாதிரி வந்து சொல்லிடுவாங்க இல்லையா. அதனால் எல்லாரோடைய ஃபேமிலியும் வந்து போகும் வரைக்கும் அவங்க பெருசாக எதுவுமே சொல்லலைன்னு சொல்லலாம். அதாவது அதை கண்டஸ்டனை பற்றி பெருசாக எதுவும் சொல்லலை. அதுக்கப்புறமா இருந்து பேசும்போது வந்து அவங்க வந்து ஒரு சில கண்டஸ்டனை பற்றி சொல்கிறாங்க. அவங்க அப்படி, இவங்க அப்படி, இவங்களோட கவனமாக இருக்கணும், அவங்களோட கவனமாக இருக்கணும், அந்த மாதிரி வந்து ஒரு சில விஷயங்களை சொல்கிறாங்க. ஆனால் பார்வதியின் மற்ற கண்டஸ்டனை பற்றி சொல்கிறத விட அவங்க முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயமாக அங்கே இருந்த விஷயமே வந்து பார்வதியை பற்றி தான். அந்த அந்த டாஸ்க்கை பற்றியோ அல்லது அந்த கேமை பற்றியோ அல்லது அதை கண்டஸ்டனை பற்றியோ சொல்கிறத விட தன்னுடைய பொண்ணு என்ன பண்ணிகிட்ருக்குறாங்க, இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணுறது நல்லதில்லை, இப்படி பண்ணக்கூடாதுன்ற மாதிரி வந்து சொல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம்? பார்வதியை திரும்ப திரும்ப கேட்குறாங்க, எப்படி இருந்தது, அது எப்படி இருந்தது, இது எப்படி இருந்தது, நீ ரொம்ப சிரிச்சிட்டு வரும்போது எனக்கு அதுவே ஹாப்பின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. மற்றவங்க என்ன கதைச்சாலும் அதை பற்றியெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து ச சரியண்டா சரி என்ற மாதிரி தான் அவங்க இருக்கிறாங்க. ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால் அவங்க வந்து கண்டென்ட்டுக்காக தான் அதை பண்ணிகிட்ருக்குறாங்க மாதிரி தான் இருக்குது பார்வதி. என்னென்னு சொன்னால் கம்ருதீனோட ஃப்ரெண்டு வந்து ரெண்டு பேரையும் கூப்பிட்டு பேசுகிறாங்க, இனிமேல் நீங்கள் தனித்தனியாக விளையாடுங்கன்னு சொல்லும்போது வந்து இந்த ரியாக்ஷனுமே இல்லாமல் ஆமாம் தனித்தனியாக தான் இனி விளையாட போகிறோம், அம்மாவுமே இப்படி தான் சொன்னாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதாவது இவ்வளோ தூரம் சேர்ந்து விளையாடினது போதும், இனி தனியாக விளையாடலாம்ன்ற மாதிரி வந்து அவங்க அந்த அவங்க அப்படி சொல்கிறாங்க, டக்குன்னு அவங்க சொல்கிறாங்கன்னு சொன்னவங்க ஆமாம் நாங்கள் ட்ரை பண்ணுறோம்ன்ற மாதிரி கூட சொல்லலை, ஆமாம் விளையாடுறோம்ன்ற மாதிரி வந்து அவங்க சொல்கிறாங்கன்னு சொன்னால் அவங்க கண்டென்ட்டுக்காக தான் அதிகளவு அப்படி பண்ணியிருக்கலாம். அப்படின்னு சொன்னால் அவங்களோட அம்மா ஏன் அவங்கள வந்து கண்டிக்கிற மாதிரி எதுவுமே சொல்லலை. என்னம்மா இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கிறா, எல்லாருமே பார்க்குற ஒரு ஷோ, இந்த ஷோவில் சின்ன பிள்ளைகள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருமே பார்ப்பாங்க, இந்த மற்றவங்க முகம் சுளிக்கிற மாதிரி ஏன் நீ வந்து இந்த மாதிரி வந்து பண்ணிக்கொள்கிற, மைக்கை கழட்டிட்டு பேசுகிற அளவுக்கு அப்படி என்னமா இருக்குது, நீ வந்து பேசுகிறத வந்து வெளிப்படையாகவே பேசலாம் தானே, இவ்வளவு கேமரா இருக்கிற இடத்துல வந்து நீ இந்த மாதிரி நடந்து கொள்றதுக்கு என்ன காரணம்ன்ற மாதிரி வந்து அவங்க மற்றவங்க எல்லாம் வந்து கேமில் தானே ஃபோக்கஸ் பண்ணுறாங்க, நீ மட்டுமே இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கிற என்ற மாதிரி வந்து அவங்க சொல்லாததுக்கு காரணம் என்னென்னு சொன்னால், தன்னுடைய பொண்ணு வந்து கேமுக்காகத்தான் அதை பண்ணிகிட்ருக்குறாங்கன்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க போல இருக்குது. அவங்க கேமுக்காக அதை பண்ணியிருந்தால் கூட அவங்க வந்து அந்த சின்னதாவாக வந்து ஒரு அட்வைஸ் பண்ணியிருக்கலாம். வந்த உடனே அட்வைஸ் பண்ணாலும் கொஞ்ச நேரத்தால் பார்வதி இங்கே வாம்மா, உனக்கு ஒரு விஷயம் சொல்லணுமே, இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்குற அது நல்லாவே இல்லை, நான் வேறு இருபத்தி நாலு மணித்தியாலம் இந்த வீட்டுக்குள்ளே வந்து நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடுது, நீ நினைக்கலாம் இது வந்து எனக்கு மட்டும் கிடைச்ச வாய்ப்புன்னு நினைக்கலாம், ஆனால் வந்து அந்த வாய்ப்பு கிடைக்கும்போது அது ஒரு சந்தோஷமான வாய்ப்பாக இருந்தால் எனக்கு இவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், ஜோஸ் யோசித்து பார்க்கலையா நீ அது என்ற மாதிரி வந்து கேட்டிருக்கலாம். அதாவது வந்து நீ வந்து கேம் நல்லா ஆடிட்டுருக்கிற, இங்கே உனக்கு நல்ல பேர் வெளியிலேயும் இருக்குது உள்ளுக்குள்ளேயும் இருக்குன்னு சொல்லி நான் இருபத்தி நாலு மணி நேரம் மணித்தியாலம் வந்து இந்த வீட்டுக்குள்ளே இருந்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், உனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், பார்க்குற ஆடியன்ஸுக்கும் பார்க்குறதுக்கு ஹாப்பியாக இருக்கும். ஆனால் வந்து நீ இப்படியான விஷயங்களை பண்ணிகிட்ருக்கும்போது நான் இப்படியம்மா வந்து இருபத்தி நாலு மணித்தியாலம் இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறது ஜோதிச்சு பாத்தியா நீ அதை என்ற மாதிரி வந்து அவங்க கேட்டிருந்தாங்கன்னு சொன்னால் அது கொஞ்சம் கரெக்டாக இருந்திருக்கும். ஆனால் அவங்க கேட்கல. ஏன் கேட்கலன்னு சொன்னால் அவங்க தன்னுடைய பொண்ணோட கேம் பாதிக்குமென்று நினைக்கிறாங்க. ரெண்டு வாரத்தில் நடந்து முடிகிற அந்த கேமை பற்றி யோசிக்கிறாங்களோ ஒழிய அவங்களோட லைஃப் எப்படி இருக்கும், அப்படி மற்றவங்க பார்க்கும்போது என்ன இந்த பொண்ணு அந்த பிக் பாஸ் வீட்டுக்கு ஒரு நூறு நாள் இருக்கிற கடையில் என்ன பாடெல்லாம் பட்டுச்சுதப்பா, என்ன மாதிரியெல்லாம் இந்த பொண்ணோட செயற்பாடு இருந்ததுன்ற மாதிரி வந்து கதைக்கிறது முக்கியமாக அல்லது வந்து அந்த ரெண்டு வாரத்தில் நடந்து முடிகிற விளையாட்டு முக்கியமான்னு சொன்னால் அவங்கண்ட லைஃப் தான் முக்கியம். அந்த லைஃப்பை பற்றி ஏன் அவங்க பேச விட்டாங்க, இல்லை அதை பற்றியெல்லாம் பேச வேண்டாம் இங்கன்ற மாதிரி விட்டாங்களா தெரியலை. இருந்தாலும் அந்த இடத்துலையே அதை பற்றி பேசுகிறது தான் சரி. அது கேம் பாதிச்சதோ பாதிக்கலையோ, பார்வதியின் கேம் பாதிச்சதோ பாதி பாதிக்கலையோ, பார்வதி இங்கே பாரு மைக்கை கலட்டிட்டு ஏன் பேசுகிறீங்கன்ற மாதிரி வந்து விஜய் சேதுபதி சார் கேட்குற அளவுக்கு ஏன் வச்சேன், மைக்கை கலட்டி வச்சுட்டு இருங்கன்னு சொல்கிற அளவுக்கு ஏன் உன்னுடைய கேம் போச்சுது, ஏன் நீ அந்த மாதிரி பண்ண, அந்த மாதிரி பண்ணுறக்க வேண்டிய அவசியம் என்னன்ற மாதிரி வந்து கேட்டுருக்கலாம். இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால், பார்வதி சொல்கிறாங்கன்னு சொன்னால் எது இங்கே பண்ணக்கூடாதுன்னு நினச்சி வந்தனோ அதை தான் நான் பண்ண வேண்டியா போச்சுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன பார்வதி என்ன புதுசாக வந்து இந்த கேமராக்கு முன்னால் நிற்கிறாங்களா? இல்லை, அவங்க ஏற்கனவே வந்து அவங்க இதுக்கெல்லாம் தெரிஞ்சவங்க, அவங்களுக்கு வந்து இது ஒன்றும் புதுசு இல்லை. அவங்களுக்கு இந்த இது ஒரு கேம், இது நிறைய கேமரா இதை சுற்றி இருக்குது, அவங்க வந்து விஜே தானே, அவங்களுக்கு ஏற்கனவே தெரியும் எதெல்லாம் டெலிகாஸ்ட் ஆகுமென்று தெரியும். அவங்க ஒரு கண்டென்ட்டுக்காக தான் அதை பண்ணிகிட்ருக்குறாங்க மாதிரி இருந்தது. என்னென்னு சொன்னால் அவங்க பேசுகிற பேச்சு அப்படி தான் இருக்கும். கொஞ்சம் கூட அவங்களுக்கு பயமோ அதோ இல்லை. அவங்களோட அம்மா வரக்கு முதல் பயப்பட்ட மாதிரி தான் வந்து பண்ணாங்க. உண்மையிலேயே வந்து அவங்களோட அம்மா பேச போகிறாங்க போல இருக்குது அப்படின்னு சொன்னால் ஏன் இந்த பொண்ணு இந்த மாதிரியெல்லாம் பண்ணாங்க, கொஞ்சம் கூட யோசிக்கிறது இல்லையான்ற மாதிரி தான் இருந்துச்சுது. ஆனால் வந்து அவங்களோட அம்மா வந்து சிரித்து பேசும்போது அவங்களோட அம்மா இதெல்லாம் பேச மாட்டாங்க போல இருக்குது, அதுதான் இவ்வளோ தைரியமாக இந்த பொண்ணு இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்குறாங்க போல இருக்குன்ற மாதிரி தான் இருந்தது. அவங்கள்ட செயற்பாட்டை பார்க்கும்போது, பார்வதியின் செயற்பாட்டை பார்க்கும்போதும் சரி, இவங்கள்ட கதையை பார்க்கும்போதும் சரி, அப்படி தான் இருந்தது. இங்கே பாரும்மா, கேமில் நீ வெல்றியோ தோக்குறியோ அது முக்கியம் இல்லை. இந்த பிள்ளை நல்ல பிள்ளை, நல்ல ஒழுக்கமான பிள்ளை, எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த பிக் பாஸ் வீட்டுக்கு நூறு நாள் இருந்தது, பார்க்குறதுக்கு ஆசையாக இருந்தது, அந்த பிள்ளைன்ற பேச்சை கேட்குறதுக்கு ஆசையாக இருந்தது, அந்த பிள்ளைன்ற செயற்பாட்டை கேட்குறதுக்கு ஆசையாக இருந்தது. ஒரு நாள் அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருந்துட்டு போனாலும் அந்த பிக் பாஸுக்கிட்ட அந்த ஒரு நாள் இருந்த வரலாறை சொல்கிற மாதிரி தான் அந்த பிள்ளைன்ற செயற்பாடு இருந்ததுன்ற மாதிரி இருக்கணும். அம்மா நீ இந்த மாதிரியெல்லாம் விளையாடித்தான் அந்த கேமை வந்து வின் பண்ணணுமென்ற அவசியம் இல்லை என்ற மாதிரி வந்து அவங்க சொல்லலை. ரகசியமாக சொன்னாங்களோ இல்லையோ, ஆனால் வந்து அவங்க சொன்ன மாதிரி அவங்க தெரியல. அதை கண்டஸ்டனில் என்னென்ன குறைகளை சொன்னோமோ அதை வந்து லாஸ்ட்டாக சொல்லிட்டு போயிருப்பாங்க பார்வதிக்கு மட்டும். ஏன்னு சொன்னால் அதுக்கு முன்னாடியே சொன்னால் வந்து மற்ற ஃபேமிலியில் இருந்து வந்தவங்க யார் யார் ஃபேமிலி வர இருக்கோ அவங்க வந்து பார்த்துட்டு வந்து சொல்லுவாங்க இல்லையா. அவங்க வரும் வரைக்கும் லைஃப்பை பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. எல்லா ஃபேமிலியுமே அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வரும் வரைக்கும் லைஃப் பார்த்துட்டு வந்து வருவாங்க. அப்போ சொல்லுவாங்கன்றதுக்காக பேசாமல் இருந்திருக்கிற இருந்திருக்கிறாங்க போல இருக்குது. அதுக்கப்புறமா சொல்லியிருக்கிறாங்க. என்ன தான் இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு சின்ன கண்டிப்பு இருந்தால் நல்லா இருந்திருக்கும். அதான் வந்து இதுக்கு முதல்ல ஒரு சீசனில் வந்து லாஸ்ட்லியாக இருந்த சீசனில் இருக்கணும். அவங்க அப்பா வந்தோடனே கேட்ட விஷயம், நீ என்ன என்ன சொல்லிட்டு வந்த, என்ன பண்ணிகிட்ருக்கிற, இதுக்காகத்தான் நான் உன்னை இங்கே அனுப்பினேனா, நீ இதுக்காகத்தான் இங்கே வந்தியா, இந்த மாதிரி வந்து அவங்க வாசலுக்கிட்ட வரும்போதே வந்து சொல்லிப்பாங்க. இவங்க மன்னிப்பு கேட்பாங்க, ஏதோ அழுவாங்க. லாஸ்ட்லியாக அவங்க அப்பா வந்து இப்படித்தான் நான் உன்னை வளர்த்தனான்ற மாதிரி வந்து கேட்பாங்க. அந்த நேரத்தில் வந்து சேரன் சார் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், சரி விடுங்கன்ற மாதிரி வந்து அவங்கள சமாதானப்படுத்துவாங்க, ஆறுதல் படுத்துவாங்க. அப்படி இருக்கும்போது இல்லை சார் நான் அந்த மாதிரியெல்லாம் வளர்க்கலைன்ற மாதிரி வந்து சொன்னாங்க. என்ன தான் இருந்தாலும் அந்த மனசில் அந்த கோவம் அவங்களுக்கு அந்த இடத்துல அந்த கேமண்டும் பார்க்காம பிக் பாஸ் ஷோண்டும் பார்க்காம அந்த இடத்துல அந்த பிள்ளையை கண்டிச்சே தீரணும், இந்த மாதிரி நான் வளர்க்கலை, ஏன் கேமுக்காக நீ இப்படி பண்ணுறதா, கேமுக்காக நீ என்ன வேணாலும் பண்ணுவியான்ற மாதிரி தான் அவங்களோட பேச்சு இருந்தது. அதே மாதிரி இன்னும் ஒரு சீசனில் வந்து சிவானின்ற அம்மா வரும்போது வந்து பாலாவோட பேசிகிட்டு இருந்த விஷயத்தை வச்சு அவங்களுமே ஏசிட்டு போயிருப்பாங்க. கேமில் வந்து இன்னும் பாலாவோட பேசிகிட்டு இருக்கிறது தான் வந்தியான்ற மாதிரியெல்லாம் அவங்களுமே பேசிட்டு போயிருப்பாங்க. ஒரு சின்ன கண்டிப்பு அவங்க வந்த உடனே இல்லாட்டிலும் பிறகுண்டாலும் என்னதான் இருந்தாலும் பார்வதி இங்கே வா, கமருதீன் நீங்கள் வாங்க, பா கமருதீன் உங்களுக்கு நான் அட்வைஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, அட்வைஸ் பண்ணுறது சரியா தப்பா அது என்ன தெரியலை, என்ற பொண்ணுக்கு நான் அட்வைஸ் பண்ணணும், எல்லார் முன்னாடியும் அட்வைஸ் பண்ணணும். இங்கே பாரம்மா, கேமண்டதா கேமண்டா நீ என்ன வேணாலும் பண்ணலாம்னு நினைக்கக்கூடாது. வெளியில் நாங்கள் இருந்து இந்த பிக் பாஸ் வீட்டுக்கு வரும்போது என் பொண்ணு எனக்கு பெருமையை தேடி தந்திருக்கிறான்ற மாதிரி வந்து வந்தால் சந்தோஷம். என்ன இந்த பொண்ணுண்ட அம்மா வந்து என்ன பாடுபட போகிறாங்களோ தெரியாதுன்ற மாதிரி வந்து நீ வச்சிருக்கக்கூடாது இல்லைன்ற மாதிரி வந்து அவங்க கேட்கல. தன் பிள்ளை இந்த கேம் பாதிக்கப்படக்கூடாது தான் அந்த டைம் வரைக்கும் நிற்கிறாங்க போல இருக்குது. ஆனால் வந்து அவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியாதுன்னு சொல்கிற அளவுக்கு கூட இல்லை. ஏன்னு சொன்னால் அவங்க வந்து ஸ்டார்ட்லேருந்து ஒரு விஷயமும் சொல்லாமல் போகிறது கொஞ்சம் நேரம் முன்னாடி தானே சொல்லிட்டு போகிறாங்க பார்வதிக்கு. அதனால் வந்து அவங்களுக்கு வரும்போது மற்றவங்க லைஃப் பார்த்துட்டு வருவாங்க, அதனால் இங்கே தான் என்ன பேசுகிறேன்றதை மற்ற கண்டஸ்டனுக்கு சொல்லிடுவாங்கன்றது நினச்சிருக்கலாம். கடைசியில் வந்து சொன்னால் மற்றவங்களுக்கு தெரிகிறதுக்கு வாய்ப்பில்லை, தான் பார்வதியோட என்ன பேசுகிறேன்றது வாய்ப்பில்லை. இல்லைன்னு சொன்னால் சொல்லிடுவாங்க இல்லையா.
அவங்க அப்படி நினச்சிருக்காங்க. அது தெரிஞ்சவங்களுக்கு இது தெரியாமல் இருக்குமா? தெரிஞ்சிருக்கும், கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். பார்வதிக்கும் வந்து தெரிஞ்சிருக்கும். ஆனால் தன்னுடைய அம்மாவுக்கு என்ன சொல்லி சமாளிக்கலாம் என்றதை விட தான் வந்து சொல்கிறதே அவங்க கேட்பாங்கன்னு நினச்சிக்கிறாங்க போல இருக்குது. இதில் வந்து பார்க்க போனால் பார்த்து கொண்டிருக்கிற ஆடியன்ஸ் தான் வந்து சரி என்ன தான் நடக்க போகுது, அவங்க அம்மா இப்படி தான் கண்டிக்க போகிறாங்க, இதை எப்படி ஃபேஸ் பண்ண போகிறாங்க, என்ன அட்வைஸ் பண்ண போகிறாங்கன்னு பார்த்து கொண்டிருந்த ஆடியன்ஸுக்கு தான் ஒரு சின்ன ஏமாற்றம் என்று சொல்லலாம். என்ன நடக்க போகுதுன்னு சொன்னால் அடுத்ததாக வந்து ஸ்வீட்ஸாக தான் வந்து இந்த பிக் பாஸ் சீசன் நைனில் வந்து இந்த வாரத்தில் வந்து அவங்க தான் வந்து ஓட் குறைவாக இருக்குன்னு சொல்லலாம். அடுத்ததாக வந்து அவங்க வெளியேறதா இருந்தால் அவங்கள தான் இருக்கும். அல்லது போனால் வேறு யாராவது வெளியேறாங்களா தெரியலை. டபுள் எவிக்ஷனாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. தனி ஒருத்தவங்க போவாங்களா இருந்தால் அது ஸ்வீட்ஸாக தான் இருக்கும். யார் போக போகிறாங்க, வெளியில் வெளியேற போகிறாங்கன்றதை கைஸ் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Okay, thank you, bye.